கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வருகை தர இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற
வேற
உங்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
உறுப்பினர்களை இந்த இடத்திலே நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்ள மகிழ்கிறோம்.
ஒரு விடயத்தை ஒரு ஆள் ஆராய்வோம். மாணவர்கள், போக்குவரத்து பிரச்சனை, வேற பிரச்சனைகள், மிச்சம் நிறைய விடயங்கள் கதைக்க வந்தா நீங்க கூட்டத்தை முடிச்சு போட்டு போறது.
பிரதேச சபையினுடைய தவிசாளர், உப தவிசாளர், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள், ஏனைய திணைக்களங்களுடைய பிரதிநிதிகள், பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், போலீஸ் முப்படை படைகளுடைய அதிகாரிகள், அவருடைய பிரதிநிதிகள், உள்ளிட்ட அதிகாரிகள் உங்கள் அனைவரையும் இந்த இடத்திலே அன்போடு வரவேற்றுக் கொண்டு, மிக அண்மையிலே எங்களுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது.
வேற யாரும் இல்லை வந்து நான் ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிற இடத்துல வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அதை. அதுதான் எங்களோட பொறுப்பு. ஆகவே நீங்கள் தயவு செய்து ஜனாதிபதி அன்றைக்கு அறிவித்த கொள்கை பிரகாரம் வந்து இந்த PS குரூப்பிலே இருக்கக்கூடிய இந்த காணிகள்ல இருந்து விடுவிக்கப்படுறதுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் என்றதை வந்து நீங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு.
இந்த கூட்டத்திலே எங்களுடைய கௌரவ தலைவர் அவர்கள் அறிவித்தது போல ஒரு குறித்த காலத்திலே இன்று மீண்டும் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுவது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் அந்த கூட்டத்திலே நடைபெறுகின்ற விடயங்களை பற்றி நாங்கள் ஆராய இருக்கின்றோம். எனவே இந்த இடத்திலே உங்கள் அனைவரையும் மீண்டும் மிக அன்போடு வரவேற்றுக் கொண்டு தலைமை உரைக்காக எங்களுடைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கௌரவ
மக்களுடைய பிரச்சனைகளை துரிதமாக எடுக்கப்படும் வேலை திட்டங்கள் என்ன நிலையில் இருக்கின்றது, அந்த வேலை திட்டங்களை எவ்வாறு முன்னோக்கி நகர்த்துவது, அந்த வேலை திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கும் செயற்பாடுகளை துரிதமாக நிறைவேற்றி அந்த வேலை திட்டங்களை என்ன நிலையில் இருக்கின்றது என்றேன். அதே நேரம் இந்த கூட்டத்திற்கு முக்கிய காரணம், நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்காவது கூட வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதற்கமைய எதிர்வரை பெற முடியும் என்று நம்புகிறேன். இந்த கூட்டத்தின் ஸ்லைட் படி ஒழுங்கின்படி பயணத்தை மேற்கொள்ளும்.
தலைவர் அவர்களுக்கு நன்றி. எனவே எங்களுடைய நாங்கள் இதை பற்றி ஆலோசித்த போது எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னார், இன்று வழமை போல எல்லோரையும் அழைத்து இந்த சுற்றுநிரூபத்திலே எங்களுடைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை எவ்வாறு நடத்துவது, பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துவது என்பது சம்பந்தமான விடயத்தை இப்போது நாங்கள் காட்சிப்படுத்துகிறோம். தயவு செய்து
அனைவருக்கும் வணக்கம். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினுடைய உள்நாட்டு அலுவல்கள் பிரிவில் செயல்படும் வகையில் நடாத்தி செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பொதுவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் அரசாங்கத்தின் முக்கிய அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு முடியுமான வகையில் மேற்படி கட்டமைப்புகளை மீள ஒழுங்குபடுத்துவதற்காக 18/8/2020 குழுவுக்கு சார்பான விடயங்களை குறிப்பிடுகின்றேன். மூன்றாவது அலகிலே பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தொடர்பாக குறிப்பிடப்படுகின்றது. அதன் கட்டமைப்பானது கௌரவ ஜனாதிபதி அவர்களினால் நியமிக்கப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் அல்லது பிரதி அமைச்சர் ஒருவர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் துணைத் தலைவராக இருப்பார். மாகாண பிரதம பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாகாண சபை உறுப்பினர் ஒருவர் துணைத் தலைவராக இருக்க முடியும்.
மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கு மற்றும் பிரதேச செயலக பிரிவு
கட்சி வேதங்களுக்கு அப்பால் வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயமா வந்து நாங்கள் அரசாங்கத்தில் வந்து காட்டணும். சொல்றேன். உண்மையில வந்து இது மக்களுக்கு வந்து 3 லட்சத்தால வந்து கொடுத்ததால வந்து ஒன்றும் பெருசா நடக்க போறது இல்லை. உண்மையிலே இதுக்கு முதல் இருந்த நிலைக்கு விட மோசமான நிலைக்கு தான் இருக்கு.
இல்ல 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 ஒன்றில் தானே இதுகள் தொடர்பாக.
முடிச்சீங்களா? எந்த அரசாங்கம் இருக்க தந்த நிதியில வீட்டு திட்டத்தை முடிச்சிருக்கிறீங்க? எல்லாருமே மக்கள் உழைப்பில தான் அந்த வீட்டு திட்டங்கள் முடிவு இருக்கு.
சரி சரி
ஆக இப்ப வார திட்டங்களை மட்டும் நீங்கள் மழுங்கடிக்கிறதுக்காக இந்த கதையை கதைக்கிறீங்க.
அடுத்தது
வீடு திட்டத்திட்ட இது வந்து இந்த அரசாங்கம் ஓரளவு இப்பதான் சுமூகமாக வந்து கொண்டிருக்குது.
110 ரூபா தான் போனது. இப்ப டாலர் 330 போகுது. நீங்க 3 மடங்காவது கூட்ட வேணும்.
இதால சரி சரி
இப்ப நீங்க அந்த உலக பொருளாதாரத்தோட ஒப்பிடும் போது நீங்க அந்த வீட்டு திட்டத்தை 3 மடங்காவது கூட்டணும்.
இல்ல எங்க அரசாங்கம் வந்து ஜனவரி நாலாவது பட்ஜெட் என்ன உள்ளாட்சி சபை தேர்தல் வந்து 5ஆம் மாதம் அதுல 3 மாதத்துக்குள்ள
இல்ல நாங்கள் இதை விவாதத்துக்கு ஆக்க தேவையில்லை, விவாதத்துக்கு ஆக்க தேவையில்லை. நாங்கள் இதை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு சிபாரிசு செய்வோம்.
சரி
சரிதானே? இந்த கூட்டத்துக்கு வந்து நாங்கள் மற்றது இந்த சிலாவு பிளான்டேஷன் அதுக்கு நாங்கள் இணங்குறதுக்கு தயாரில்லை.
சரி அடுத்த
எங்களை பொறுத்தவரை வந்து அந்த திட்டம் சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கிறோம். அது மீளாய்வு செய்யப்பட்டு அந்த தீர்மானம் வந்து திரும்பவும் பரிசீலனை.
டொபிக் வேற இல்ல. இது வந்து மொத்தமாக வச்சிருக்கணும். அந்த டொபிக் வேற
எங்களோட காணியோ அப்ப எல்லா சீனோட அதை இப்ப கையாளுது சிலோ பிளான்டேஷன் கையாளுது.
இல்ல யாரு வச்சிருக்கிறது?
இல்ல, எங்களுடைய கருத்து என்னென்றால் நாங்கள் அதை தெளிவாக பதிவு செய்கிறோம் வந்து அது சட்டவிரோதமாக தான் வழங்கப்பட்டிருக்கு.
இல்ல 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 அது இல்ல
வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கு.
அதான்
இங்க ஒரே ஆட்கள் தொடர்ந்து கதைக்க கூடாது. கதைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
மற்றது
ஒரு விடயத்தை ஒரு ஆள் அலைஞ்சு அலைஞ்சு ஆராயுங்க. மாணவர்கள் போக்குவரத்து பிரச்சனை, வேற பிரச்சனைகள், மின்சாரம், நிறைய விடயங்கள் கதைக்க வந்தா நீங்க கூட்டத்தை முடிச்சு போட்டு போறது. 12 மணி கூட்டம் முடிக்க போறீங்க, 11:30 ஆச்சு நேரம். தயவு செய்து திரும்ப திரும்ப வீரபாகு சேவர் அவர்களுக்கு சொல்றேன் நான் ஒரு விடயத்தை, நீங்க முன்னுக்கு இருந்தோண்டு ஒரு விஷயத்தை ஒரே இடத்துல ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டு இருங்கோ.
இல்ல நான் ஒன்று சொல்றேனே. இல்ல இல்ல அரசியல ஓ சொல்லு.
திரும்ப திரும்ப கதைக்காதீங்கோ. இங்க கதைக்க வேண்டிய ஆட்கள் மிக சுருக்கமாக கதைச்சு எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை பெற்று தரணும்னா இந்த கூட்டத்தை அடுத்த முறை கூட்டுங்க.
ஓ அல்ல
இல்லைன்னா ஒவ்வொரு விடயம், காணிக்கு ஒரு நாள், கல்விக்கு ஒரு நாள், போக்குவரத்துக்கு ஒரு நாள், ஒவ்வொரு நாள் ஒழுங்குபடுத்துங்க. நாங்க சும்மா வந்திருக்கேன்.
சரி ஓகே.
தனியார் காணியில வந்து ராணுவம் இருக்கண்டா வந்து ராணுவம் வெளியேற வேணும். அதுதான் ஜனாதிபதியின் வந்து கருத்து. அவ்வளவுதான் சொல்றேன். இப்ப நாங்கள் என்னத்தை செய்யணும்டா வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து ராணுவம், அதுக்காகத்தான் நான் தகவலை கேட்கிறேன் வந்து தனியார் காணியில இருக்கக்கூடிய அந்த விவரங்களை வந்து நாங்கள் சுட்டிக்காட்டி, குறிப்பாக எந்தெந்த இடங்கள் சுட்டிக்காட்டி, இந்த இடத்துல இருந்து ராணுவம் ஜனாதிபதி அன்றைக்கு அறிவித்த கொள்கை பிரகாரம் வந்து இந்த டிஎஸ் பிரிவிலே இருக்கக்கூடிய இந்த காணிகளிலிருந்து இருந்து விடுவிக்கப்படுறதுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் என்றதை வந்து நீங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு போடுங்க.
இல்ல இதுல நான் முடிவெடுப்பேன்.
அது வந்து இந்த ஒவ்வொரு இதுக்கும் வந்து அங்கே சமர்ப்பிக்கப்படும்.
சரியோ? தனியார் காணியில இருக்கிற காணிகள் இல்ல தனியார் காணிகள் உரித்துகள் ஃபுல்லாக ஆராய்ஞ்சு இல்ல இல்ல
ஜனாதிபதி ஒன்றை சொல்லி போட்டு இங்க வந்து தனியார்கள் போய் தேடிக்கொண்டு இருக்கேலா?
இல்ல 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 ஒன்றது தானே டிஎஸ்க்கு தெரியும் தானே.
முக்கால்வாசி மக்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு வந்து பயப்படுறாங்க இல்லையா, வாய் திறக்கிறது.
இல்ல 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 இதுல வந்து எங்கட ஒன்று நான் சொல்றேனே.
தலைவர் இல்ல இல்ல தலைவர், நான் சொல்ல கேட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், நீங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, தனியார் காணியில தரவு பழையில நாங்கள் ராணுவ முகாம் இப்ப விளம்பரப்படுத்தல அரசாங்கம் காணி ஒன்றை விட்டால் அந்த காணிக்கு வந்து காணி உரிமையாளர் தனியாரே இல்லை. அந்த இடத்துல எவ்வளவு பேர் வந்து தனியார் காணிக்கு உடைமையானார்கள் இல்லை, சரி உரித்தானார்கள் இல்லை. மூன்றாம் நாள் ஆமி வெளியேறினா பிறகு அந்த காணிக்கு யார் போயினோம்? அடாத்தா பிடிக்கணும்னு சொன்னா பழையில காணி தொடர்ந்து கள்ள காணி பிடிக்கிறார்கள். உரிமையாளர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த காணியை வேறு யாரோ கேப்சர் பண்ணினோம். அப்ப அதுக்கு என்ன செய்வீங்க?
இல்ல இல்ல ஒன்றது தானே.
அதுக்காக அங்க பிரச்சனை. அது உங்களோட பிரச்சனை இல்லையே.
இல்ல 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 ஒன்றது தானே.
கொஞ்சம் இருங்கோ. அதுக்காக வந்து ராணுவம் இருக்குது.
இல்ல இல்ல ராணுவம் இல்ல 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 ஒன்றது தான்.
என்ன கதைக்கிறீங்க?
இங்க இங்க கௌரவ பாராளுமன்ற
அதுக்காக வந்து ராணுவம் வந்து வச்சிருக்குது.
ராணுவத்தை வைக்கிற சொல்லுங்க.
அது இல்ல
கௌரவ
ராணுவத்தை
பிரச்சனை.
இங்க
போட்டீங்க.
இங்க வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நடக்குது, சட்டவிரோதமா நடக்குது.
இல்ல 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 கௌரவ இல்ல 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 இல்ல
பாராளுமன்ற
ராணுவம் வெளியேற சொல்லி வந்து அரசாங்கத்துடைய அதிபர் வந்து
இல்ல இல்ல இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அப்ப நீங்க
சொல்லியிருக்குது.
இங்க பாருங்க.
கள்ளக்காணி
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கள்ளக்காணி பிடிக்கிறதா
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், இங்க பிரதேச உறுப்பினர்.
கள்ளக்காணி பிடிக்கிறவங்க இல்லையா?
உங்களோட தலைவர் சொன்னதை வந்து நீங்கள் மீறலாம்.
இல்ல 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 இல்ல
தலைவர் சொன்ன நாங்க
பேசாமல் இருங்கோ. நான் சொல்ல வரேன்டா, டிஎஸ் பிரிவுல கொஞ்சம் இருங்கோ.
ஒன்றது தானே, ஒன்றது தானே. இல்ல இல்ல நான் ஒன்று சொல்றேன், நான் இதுல முடிவெடுக்கிறேன்.
டிஎஸ் பிரிவு நான் ஆமோதிக்கிறேன்.
இல்ல இல்ல நான் முடிவெடுக்கிறேன்.
கொஞ்சம் இருங்கோ.
நான் சொன்னா அப்புறம் சொல்லுங்க
நானே சொல்றேன், நான் மொழிக்க இல்லை. நான் சொல்ல விரும்புற விஷயத்தை வந்து சொல்லி முடிக்கிறதுக்கு விடுங்கோ.
சொல்லுங்க, சொல்லித்தான் சொன்னீங்க.
அதான் பேசாமல் இருங்கோ, பேசாமல் இருங்கோ.
நான் நீங்க சொன்ன விஷயத்தை சொல்லட்டா?
நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க செய்யறதை செய்யுங்கோ.
இப்படியே எல்லாரும் தான் பேசிட்டு இருந்தா இப்படியே
நான் ஆமோதிக்கிறேன் வந்து ஜனாதிபதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொள்கை பிரகடனம் ஒன்றை செய்தவர். தனியார் காணிகள் அனைத்திலும் இருந்து ராணுவம் வெளியேற்றப்பட்டு அந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்பதை மிக தெளிவாக அறிவித்தவர். அந்த வகையில வந்து இந்த டிஎஸ் பிரிவிலே இருக்கக்கூடிய ராணுவம் தனியார் காணி இருக்கிற விவரங்கள் இங்கு அடையாளப்படுத்தி நீங்கள் விவரமாக வந்து அதை பதிஞ்சு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்து தயவு செய்து இந்த தகவலை வந்து உடனடியாக அனுப்புங்க. சரி, நான் அதை ஆமோதிக்கிறேன். வந்து என்னென்ன அந்த தகவலை வச்சுக்கொண்டு நாங்கள் சும்மா கொள்கை அளவில் வந்து கதைச்சு கொண்டு இருக்கலாம். அது அப்படி கதைக்கிற வந்து இந்த தேர்தலுக்கு வந்து வாக்கெடுக்கிறதுக்கு உரிய ஒரு விஷயம். சரிதானே? அப்படி ஒரு கட்டளை வந்து ஜனாதிபதி, அது வேற யாரும் இல்லை, வந்து நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிற இடத்துல வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அதை.
ஒன்றது தானே. நான் இதுல முடிவெடுப்பேன்.
அதுதான் எங்களோட பொறுப்பு.
நீங்கள் தயவு செய்து
இதை சுருக்கமாக இதுல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்றது நல்லது.
இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து நான் பிரயத்தனிக்கிறேன்.
இல்ல இல்ல நான் நான்
அதுல மற்றவர்கள் வந்து தீர்மானிக்கலாம்.
இல்ல நான் காய்க்கிறேன். நான் இதை சொல்லி சொல்றேன்.
அந்த காணிகளோட விவரங்களை தயவு செய்து வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் எடுத்து அதை பதிவு செய்து அதை வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அடுத்த கூட்டத்துக்கு விவரமாக வந்து இந்த டிஎஸ் பிரிவுல இருக்க வேண்டிய ராணுவம் தனியார் காணியில வந்து இருக்கிற விவரங்களின் அடிப்படையில வந்து ஜனாதிபதி சொன்னதுக்கு இணங்க விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் சமர்ப்பிங்க.
இல்ல ஒன்று நான் கதைக்கிறேன்.
அதை இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆராய்கிறோம், தீர்மானம்.
இல்ல நான் அவர் சொன்னதை சொல்லிட்டு வரேனே. சரியா? ஒன்றுக்கு தானே எதையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்றது நல்லது. நேரம் உண்மையாவே அத்தியாவசியம். இவ்வளவு வேலை இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், எங்களுக்கு மக்களுடைய காணியை மக்களுக்கு போய் இருக்கணும். ஏனென்றா முந்தி நம்பி நம்பி எல்லா அரசாங்கத்தையும் ஏமாந்து ஓட்டினான், எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்தாங்க. எங்கட வகையில அந்த வகையில நாங்கள் ஒன்று சொல்றோம், இதுல தனியார் காணிகள் இராணுவம் இருக்கிறத டீட்டெயில டிஎஸ் அவர்கள் முற்றுமுழுதாக எடுத்து தரவை தாங்க, தரவை தந்து இன்றைக்கே நாங்க சொல்றோம், அடுத்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுல உங்களோட தரவு வரும் தானே, அந்த தரவு ஃபுல்லாங்க சமர்ப்பிங்க. இந்த பச்சிலம்பள்ளி பிரதேசத்துக்குள்ள தனியார் காணியில இருக்கிற கேம்புகள் அதை விட மக்களுக்கு இடையூறா இருந்தா அதை அகற்றணும்டா அந்த தரவை தாங்க. சரியோ? அப்ப இன்றைக்கு சில இடங்கள்ல வந்து எங்களுக்கு சொல்றாங்க, இடையில STF கேம்ப போடுங்க, போலீஸ்ல நம்பிக்கை இல்லையே. சில மக்கள் மண்ணல்றது இடையில மக்கள், இது மக்கள் மண்ணல்ற பிரச்சனைக்கு. சரியோ? அப்ப இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், இராணுவ கேம்பை நாங்கள் படம் போட்டு இன்றைக்கு தேர்தல் வர போறது இல்லை. எப்ப தேர்தல் வர போதா அப்ப இடையில? அப்ப நாங்கள் ஒன்று சொல்றோமே, நாங்கள் சொல்றது எல்லாத்தையுமே நிறைவேற்றியே தேருவோம். அந்த வகையில பச்சிலம்பள்ளியில பிரதேசத்துல இருக்கிற